அருட்பெரும் ஜோதி. கடன் காணாமல் போகட்டும் குபேராய நம. கடன் பிரச்சனை தீரட்டும் குபேராய நம. ஏதோ ஒரு வழிமுறையில எதிர்பாராத பணம் வரட்டும் குபேராய நம. இந்த 2025ஆம் ஆண்டு எனக்கு எந்த விதமான கடனும் இல்லாமல் இந்த ஆண்டை நான் நிறைவு செய்ய வேண்டும் குபேராய நம. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஜனவரி மாத மைத்ர முகூர்த்தத்தை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்ற. சென்ற டிசம்பர் மாதத்துல 52 பேருக்கு கடன் தீர்ந்திருக்கு. கடன் பிரச்சனை இருந்து வெளியே வந்திருக்காங்க, நிம்மதியா இருக்காங்க. இந்த புத்தாண்டுல உங்களுக்கும் மொத்த கடனும் சரியாகட்டும். இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, ஆனந்தம், அன்பும் அருளும் பெருக வேண்டுமென குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இந்த வருடத்தின் முதல் மைத்ர முகூர்த்தத்தை பதிவு செய்கிறேன். வாருங்கள், முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெற. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. குபேராய நம. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கடன் தீர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளுமே நீங்க புலம்பிக்கிட்டு இருப்பீங்க, வேண்டிக்கிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா தீரவே தீராது. காரணம் என்னன்னா, நம்ம கடன் தீரணும் கடன் தீரணுங்கிற வார்த்தையத்தான் உள்ள போடுறமே தவிர பணம் வரணும் பணம் வரணும் அப்படிங்கிறத நினைக்கிறதே இல்லை. இந்த நொடியிலிருந்து நீங்க பணம் நிறையா வரணும், அந்த பணத்துல நான் ஆனந்தமாக இருக்கணும், என் குடும்பத்தையும் ஆனந்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த மைத்ர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணுங்க. இனி உங்களுக்கு கடன் படிப்படியாய் படிப்படியாய் குறையும், பணம் படிப்படியாய் படிப்படியாய் வளரும். வளர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். அதற்கு ஒரு மந்திரத்தை இனி தினமும் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக. இந்த manthiram பணவரவை வரவைக்கக்கூடிய manthiram. யார் ஒருவர் தினமும் 27 முறை மகாலட்சுமியை மனதார நினைத்து சொல்லிவிட்டு தேனை உள்ளங்கையில, ரைட் கை உள்ளங்கையில ஊத்தி வடக்கு திசை பார்த்து 3 முறை நக்கி சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு சூட்சமமான முறையில லட்சுமி தெய்வத்தின் ஆசை கிடைக்கும், பணம் வரக்கூடிய தன்மை கிடைக்கும், பணவரவுக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் தேடி வரும். இந்த புத்தாண்டுல இந்த மந்திரத்தோட உங்களுக்கு இந்த மைத்ர முகூர்த்தத்தை பதிவு செய்கிறேன். இந்த அற்புதமான ஆண்டு சரியாக மூன்றாம் பிறையோட தொடங்குது. ஸோ முன்னேற்றத்தை நிச்சயமாகவே தரும், அற்புதத்தை நிச்சயமாகவே தரும். இந்த ஆண்டுல 2 மைத்ர முகூர்த்தம் வருது. ஒவ்வொரு மைத்ர முகூர்த்தத்தையும் அதோட சேர்ந்து வரக்கூடிய பரிகாரத்தையும் சொல்றேன், கண்டிப்பா பாருங்க.
முதல் நாள் புதன்கிழமை வருகிறது. புதன் கிடைத்தாலும் பொன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமை வருது குபேரருக்கான நாள். 8/1/2025 புதன்கிழமை 10:30 12 மணி காலை நேரத்தில் வருது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்ட்ரலில் அகல் விளக்கு ஏற்றி அதற்கு முன்னாடி எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு வெத்தலை வைக்கணும். வெற்றிலை வச்சு அதற்கு மேலே குங்குமத்தை வச்சு அதற்கு மேலே 5 5 ரூபா காசு வச்சு அதற்கு மேலே ஒரு கவருக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கவரு மேலே மொத்த கடனை எழுதிட்டு கவருக்குள்ள ஒரு பணத்தாள், ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ பணத்தால் ஒரிஜினல் புனுகு தடவி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி 5 வெத்தலைக்கு மேலையும் வச்சுட்டு அதற்கு மேலே 5 பிரியாணி இலையை வச்சுட்டு அகத்திய பெருமான் வழங்கிய ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி 27 முறை சொல்லுங்கள். ஒரு பிரியாணி இலையை எடுத்து எரியுங்கள். அதற்கப்புறம் அந்த கவருக்குள் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அதை எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி 5 கவரையும் இதே மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குங்குமத்துக்கு மேலே இருக்கக்கூடிய 5 ரூபா 5 5 ரூபா காசை எடுத்துட்டு கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சுட்டு அந்த குங்குமத்தை எல்லாம் ஒட்டுக்கா வச்சுட்டு தினம் தினமும் நான் இந்த வீடியோட முதல்ல ஒரு manthiram சொன்னேன்ல, அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தேன் சாப்பிட்டதுக்கப்புறம் நெற்றியில இந்த குங்குமத்தை வச்சுக்கங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த மாதம் பணம் வரும், பணம் பெருகும், பணம் பெருகி நம்மளோட பணம் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரி செய்வேன் என்கின்ற நம்பிக்கை முழுசாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இதைய அன்று செஞ்சுட்டு அந்த தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த தீபத்தட்டில் வச்சிருந்தீங்களா பச்சை பயிரை எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில தூவி விடுங்கள். உயிரினம் சாப்பிடும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, நீங்கள் ஒரு உண்டியை கொடுத்து ஒரு உயிருக்கு ஒரு தகவல் கொடுக்கிறீர்கள். என் வாழ்வில் பணம் பெருக வேண்டும், கடன் தீர வேண்டும், நிம்மதியும் செல்வ செழிப்பும் பெருக வேண்டும் என்று. நம்மளை விட அதிகமாக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் இயற்கையோடு இணைந்து இருக்கும். ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இயற்கையோட பிரபஞ்ச பேராற்றலில் போய் அருள் பலம் பெற்று ஜீவகாந்த அலையில் அதை பதிவு செஞ்சு அதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு சூட்சமத்தின் மூலமாக பண வரவு வரும், கடன் தீரும். ஸோ இது முதல் நாள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், செயல்படுத்தி கொள்ளுங்கள், வாழ்க. ரெண்டாவது 24/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 7:30 9. வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மைத்திரு முகூர்த்தத்தில் முழுசா யார் ஒருவர் நான் சொல்ற வழிமுறையில குளிச்சுட்டு மைத்திரு முகூர்த்தம் செய்கிறாங்களோ, சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், அந்த பிரச்சனை சீக்கிரமா தீரும்.
அந்த கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரும். எதிர்பாராத ஒரு புது பிஸ்னஸே உங்களை தேடி வரும். பிஸ்னஸை தேடி வந்து அதில் பண வரவும் வரும். ஸோ என்ன செய்யணும்னா, ஒரு காலையில் நேரத்தில் எந்திரிச்சுக்கணும், தலைக்கு குளிக்கணும். ஆண்கள் தலைக்கு குளிச்சா போதும், பெண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். குளிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கர நாளில் சுக்கர ஓரையில் கல்லுப்பு வாங்கினாவே அங்கே சுக்கரனோட ஆகர்ஷணம் கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கு வெத்தலை, குங்குமம், மறுபடியும் 5 ரூபாய் காசு, அதற்கு மேலே கவருக்குள்ள ஒரு பணத்தால், அதற்கு மேலே பிரியாணி இலை. இந்த ஒரிஜினல் புணுகை மட்டும் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க, அதுதான் மாற்றத்தை தரும். ஒரிஜினல் புணுகு நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும், வாங்கி பயன்படுத்திக்கங்க தேவைப்பட்டா. ஸோ வச்சுட்டு அதே manthiram தான் அகத்திய பெருமான் கொடுத்த ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் 27 முறை சொல்லுங்கள். பிரியாணி இலையை எரியுங்கள், கவர் எடுத்து பிரார்த்தனை பண்ணி வைங்க. எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கும் இதே செஞ்சுட்டு காசை கொண்டு போய் கல்லாப்பட்டியில் வச்சிருங்க. அந்த குங்குமத்தை எடுத்து நெற்றி பொட்டில் வச்சிருங்க. இத்தனை காசை வச்சு என்னங்க குருஜி பண்ணுறது? எப்பப்போ பெருமாள் கோயிலுக்கு போவீங்களோ அப்பெல்லாம் ஒவ்வொரு 5 ரூபா காசாக உண்டியில் போட்டுகிட்டே வாங்க. பெருமாளுக்கு போய் சேரும். நமக்கு ஏதோ ஒரு தொடர்புகள் மூலமாக பிரபஞ்ச பேராற்றலிருந்து சக்தி கிடைக்கும். இந்த விளக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து உங்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் போட்டுக்கோங்க. ஒரு 5 ரூபா காசும் உப்பு ஜாடியில் அன்று வைத்து விடுங்கள். தனம் பெருகும், தன ஆகர்ஷணங்கள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. அதற்கு அப்புறம் அன்று இரவு, அன்னைக்கு மைத்ர முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக 27 முறை சொல்லி 27 முறை எழுதி, எனக்கு இந்த நாளில் உறங்கும் பொழுதே எனக்கு எதிர்பாராத பணவரவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உறங்கச் செல்லுங்கள். நிச்சயமாய் ஒரு பெரும் அதிர்வலைகள் உங்களுக்கு ஏற்பட்டு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல்ல உங்களுக்கு மொத்தம் எத்தனை கடன் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வேண்டாம். இந்த மாதத்துல எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு பணம் வேணும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இந்த 2 மைத்ர முகூர்த்தத்துக்கும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். உங்களால் 250 ரூபாய் குரு காணிக்கையாக அன்னதானத்திற்கு கொடுக்க முடிஞ்சுன்னா கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு நம்மளுக்கு டொனேஷன் அனுப்பி விடுங்க. பிரார்த்தனையும் செய்கிறோம். இந்த நாளில் உங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கிற நல்லது நடக்கட்டும், வாழ்க. இதைய யார் ஒருவர் தொடர்ந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு முதல்ல நம்பிக்கை அதிகரிக்கும். அதற்கப்புறம் உழைக்கணுங்கிற நம்பிக்கை அதிகரிக்கும். அதற்கப்புறம் உழைப்பார்கள், ஜெயிப்பார்கள். ஸோ இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது நடக்கும், வாழ்க.
இதோட சேர்ந்து நம்ம நடத்தக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புகளுக்கு வாங்க. எதனால உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை வருது, காரிய தடை வருது, அதிலிருந்து வெளியேறுவது எப்படி, அதற்கு தினம் தினமும் நீங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு நான் கொங்கணரோட ஒரு சூட்சுமமான மானசீக தீட்சை பெற்று திருப்பதியில தீட்சை பெற்ற அந்த தீட்சையை வைத்து கல்பத்தரு அப்படிங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு உருவாக்கியிருக்கோம். சகலகாரி சித்தி யோக பயிற்சி. இது என்ன பண்ணும்? உங்களுக்கு ஜாதகத்துல இந்த ஜாதகமே உருப்படாதுங்க, இந்த ஜாதகத்துக்காரெல்லாம் பணக்காரராகவே முடியாதுங்க, வீடு கட்டவே முடியாதுங்க, செல்வம் வரவே வராதுங்க, இவர்களெல்லாம் ஒண்ணுமே நடக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் சரி, ஒரு சித்தர் நினைத்தால் அத்தனை சிக்கல்களை மாற்றித்தர முடியும். அந்த சித்தரை தான் கொங்கண சித்தர். கொங்கண சித்தரின் வழிமுறையில் கல்பத்தரு அப்படிங்கிற மறைக்கப்பட்ட 2000 ஆண்டுகள் ஓலைச்சுவடி ரகசியத்தை நான் ஒரு அற்புதமான ஒரு நாள் யோக பயிற்சியா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு பல ஊர்களில் இந்த பயிற்சி நடக்குது. இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக காரியங்களை எப்படி சித்தி செய்யணும், எந்த நாள்ல நீங்க சில விஷயங்கள் செஞ்சா பெரும் வெற்றி கிடைக்கும், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ப்பது எப்படி, நீங்க நினைச்ச விஷயங்களை எல்லாம் எப்படி வசியப்படுத்துவது, உங்க உறவுகள் உங்க சொல் பேச்சை கேட்க வைப்பது எப்படி, உங்க வீட்டுல காசு தங்க வைப்பது எப்படி, மிக முக்கியமாக கல்பத்தரு பயிற்சியில் வரவங்களுக்கு சொர்ணம் தங்கம் மாசம் மாசம் அதிகரிக்கும். அடமான நகையை அதிகபட்சமா 6 மாசத்துல உங்க வீட்டுக்கு திருப்பி கொண்டு வந்தே தீர முடியும். ஆதலால் கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சி வகுப்பு தொடர்ந்து ஈரோடு, திருச்சி, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற இடங்கள்ல நடக்குது. உங்க பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செய்யுங்க. உங்க ஊர்ல வரும்போது இந்த பயிற்சியை பற்றி விவரங்களை அனுப்பி விடுவாங்க, பயன்படுத்திக்கங்க. இந்த 2025ஆம் ஆண்டு நான் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்குமே ஆண்டு ராசி பலன் ஒன்று கொடுக்குறோம். இது என்னங்க குருஜி அப்படின்னு கேட்டா, பொது பலன் மீனராசிக்கு இதுங்க, கும்பராசிக்கு இதுங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் தனிப்பட்ட உங்க ராசிக்கு என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன மந்திரத்தை சொல்லணும், என்ன பரிகாரத்தை செய்யணும், என்ன யாகத்துல கலந்து கொள்ளணும், என்ன எந்திரம் வைக்கணும், என்ன மந்திரத்தை ஜபம் செய்யணும், எந்த கோயில்களுக்கு போகணும், எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சா இந்த ஆண்டு நீங்க பெரிய ஆளா வருவீங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் லக்கி ஸ்டார் அப்படிங்கிற ஒரு சூட்சமமான வழிமுறைகளை வழி நடத்துறோம். இதுக்கு உங்களுக்கு உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை அனுப்பிவிட்டாவே இந்த விவரங்கள் உங்களுக்கு அனுப்பி விடுவோம். ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஆஃபீஸ்க்கு கூப்பிடுங்க. ஒரு சிறு காணிக்கையோட இந்த விஷயத்தை உங்களுக்காக அனுப்புகிறோம், பயன்படுத்திக்கங்க. இது உங்களோட சக்சஸ் ரூட் மேப் அப்படின்னு வச்சுக்கலாம். பெரிய அளவில் உங்களுக்கு இது வழி நடத்தும். பயன்படுத்தி கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த புது ஆண்டுக்கான டைரி குறைந்த எண்ணிக்கையில் இப்போ அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்ட அனைவருமே இந்த டைரியை வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம தமிழ் பஞ்சாங்கம் டைரி, தமிழ் டைரியே வெளியே கிடைக்காது. அதுவும் தமிழ் பஞ்சாங்க டைரி வாய்ப்பே இல்லை. ஸோ தமிழ் பஞ்சாங்க டைரி, தமிழ் பஞ்சாங்க கேலண்டரோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ குறைந்த எண்ணிக்கையில் இருக்குது. உடனே தொலைபேசி எண்களை பதிவு செய்யுங்க. உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்த்.